Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவைகளும் விருப்பங்களும். இன்றைய தியான வசனம் எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். தியானம். புதிதாக மேற்கத்திய நாடொன்றிற்கு குடியேறிய இரண்டு மனிதர்கள் போக்குவரத்துக்காக கார் வேண்டும்படி சென்றிருந்தார்கள். ஒருவனிடத்தில் மட்டாக பணம் இருந்ததால் தன் குடும்பத்தின் தேவைக்கு தக்கதாக ஒரு காரை கொள்வனவு செய்து கொண்டான். மற்ற மனிதனின் தகப்பனானவர் ஐஸ்வர்யவானாக இருந்ததினாலே அவன் தன்னுடைய தேவையை மட்டுமல்ல, மன உள்ளத்திலிருந்த ஆசைகளை நிறைவேற்றும் படிக்கும், குடும்ப தராதரத்தை பேணும் படிக்கும் விலை உயர்ந்ததும் பிரபல்யமானதுமான காரை வேண்டிக் கொண்டான். கருப்பொருளாவது, ஒரு மனிதனுடைய கையிலே பணம் அதிகமாக இருக்கும் போது அவன் தன் தேவைகளை மாத்திரமல்ல, தன் ஆசைகளையும் நிறைவேற்ற வேண்டுமென்ற எண்ணம் அவன் மனதிலே தோன்றும். சராசரியான வருமானமுள்ள மனிதன் ஒருவன் தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தின் பிழைப்புக்காக அவர்கள் கல்வி கற்று பட்டம் பெற வேண்டுமென்ற எண்ணம் உடையவனாக இருப்பான். ஆனால் ஐஸ்வர்யமுள்ள மனிதனோ உலகத்திலே சிறந்த பல்கலைக்கழகங்களிலே தன் பிள்ளைகள் படிக்க வேண்டுமென்ற எண்ணமுடையவனாக இருப்பான். இதில் என்ன தவறு, அதில் என்ன குறைவு என்பது இன்றைய தியானத்தின் நோக்கமல்ல. கருப்பொருளாவது, ஐஸ்வர்யம் பெருகும் போது மனதின் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். மற்றவன் இப்படியாக செய்கிறான், அவனுடைய பிள்ளைகள் உலகத்தை சுற்றி வருகின்றார்கள், இப்படியான பற்பல எண்ணங்களும் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசையும் உண்டாகும். தங்கள் சொந்த இஷ்டப்படி உலகத்தை சுற்றி பார்க்க வேண்டுமென்ற உல்லாச பயணங்களை முன்கூட்டியே திட்டமிட்டு அதற்காக ஆயத்தங்கள் யாவையும் செய்துவிட்டு போக்கையும் வரத்தையும் கர்த்தர் பத்திரமாக காக்க வேண்டுமென்று ஜெபிப்பவர்களும் உண்டு. தங்கள் செல்வ செழிப்புக்கேற்ற நண்பர்கள், பாடசாலைகள், நகரங்கள், வீடுகள், கடைகள் மற்றும் ஆலயங்கள், போதகர்கள் என்று தேடுபவர்களும் உண்டு. எனவே பிரியமானவர்களே, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பது எவ்வளவு அரிதென்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கூறியதை மனதிலே வைத்து தியானம் செய்யுங்கள். ஜெபம் செய்வோம். என் தேவைகளை அறிந்திருக்கிற பரம தந்தையாகிய என் தேவனே, ஐஸ்வர்யத்தினால் உண்டாகும் கண்ணிக்கு என்னை விலக்கி காத்து உம்முடைய திருவசனத்திலே நான் நிலைத்திருக்கும் படிக்கு நீர் எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். பிரசங்கி 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.